வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ரயில்வே நிலையம் அருகே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி அமைப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவர்களிடம் கோரிக்கை மனு வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ரயில்வே நிலையம் அருகே உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இன்று மதியம் 1 மணி அளவில் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநில விவசாய சங்க துணை தலைவர் லகுமையா, AITUC தொழிற்சங்க தலைவர் மாதையன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் கலந்து கொண்டார். அவரிடம் டெல்லியில் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி அமைப்பு சார்பில் விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டங்கள் குறித்து விளக்கி பேசிய அந்த அமைப்பினர், நீண்ட கால கோரிக்கைகளான ஊதியம் மற்றும் உத்தரவாதமான குறைந்தபட்ச ஆதரவு விலையில் கொள்முதல், விரிவான கடன் தள்ளுபடி, மின்சாரத்தை தனியார் மயமாக்கி களை ரத்து செய்தல் உள்ளிட்ட கோரிக்கைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என கோரிக்கை மனுவை அளித்தனர். முன்னதாக அவர் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் இது குறித்து நாடாளுமன்றத்தில் பேசுவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த கூட்டத்தின் தலைவர் சிபிஐ மாநில துணைத் தலைவர் பெரியவர் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து விவசாய சங்க தோழர்கள் மற்றும் காங்கிரஸ் பெரிய இந்த நண்பர்களுக்கும் பிரஸ் நண்பர்களுக்கும் முதல்ல மனமார்ந்த நன்றியோடு வணக்கத்தை சொல்லி, நான் சற்று தாமதமாக வந்தேன். முதல்ல தயவுசெய்து எல்லாரும் மன்னிச்சுக்கணும், நான் வேணும்ன்ட்டு லேட்டாக வரல. ஏற்கனவே அண்ணன் அவர்கள் என்னோட ஆஃபீஸுக்கு வந்து நான் கோரிக்கை மனு கொடுக்கணும், இது நீங்கள் பாராளுமன்றத்தில் நீங்கள் உங்களோட குரல் எடுக்க வேண்டும் நான் சொன்னபோது நான் அவர் சொன்னேன், அண்ணா நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் எனக்கு அன்பு கட்டளை எடுங்க, நானே எடுத்து அந்த படி பெற்றுக்கொண்டுருக்கேன்ட்டு நான் இங்கே வரேன்னு. அதுக்கு அவர் சொன்னார், இல்லை நாங்கள் வந்து கொடுக்குறதா முறைன்ட்டு. நான் அப்போ அவர் சொன்னேன், நம்மளுக்குள்ள முறைன்றது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கூப்பிட்டா நானே வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் டைம் கொடுத்தாரு. பிட்வீன் 11 to 11:30 வந்தால் எங்கள் தோழர்கள் வந்திருப்பாங்க, அந்த நேரத்துக்கு வாங்கன்ட்டு. அப்போ அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு கொஞ்சம் கோயில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் இசட் ஓகேன்ட்டு. கோயில் போகும்போது அங்கே இருக்கும்போது வழியில் நண்பர்கள் கொஞ்சம் சொல்லிட்டு அது லேட் ஆயிடுச்சு. என்னோட தாமதத்துக்கு அது முதல் காரணம். இரண்டாவது, அண்ணா பேசும்போது சொன்னாங்க, இதுவரை காசு கொடுக்காம கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தை நாம் ஜெயிச்சிருக்கிறோம், வெற்றி பெற்றிருக்கோம்னா இது சாதாரண வெற்றி இல்லைன்னு சொன்னாங்க. உண்மை சொல்ல போனா இந்த வெற்றிக்கு முழு முழு காரணம் நீங்க தான். அது நான் இல்லை.
உழைச்சதுக்கு நம்ம இந்தியா கூட்டணியோட தோல்மை தலைவர்கள் அத்தனை பேருமே, அந்த கூட்டணியோட கட்சியோட நண்பர்கள் அத்தனை பேரும் முழுதாக வேட்பாளர் நான்கு வேட்பாளர்ன்ற தோரணையில வேலை செஞ்சதுனால இந்த வெற்றி. இல்லாட்டி வெற்றி கிடைச்சிருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் நான் இதுவரை ஏற்கனவே இந்த பகுதியில் இருக்கிற நண்பர்கள் தெரியும், நான் 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக பணி செஞ்சேன். அந்த 3 முறை கூட நான் ஒரு பைசா கூட கொடுத்ததில்லை வாக்காளர்கள். நீங்கள் வேணும் செக் பண்ணிக்கலாம். I didn't give not even single paisa. அது எனக்கு பாலிசி கூட, காசு கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடாதுன்றத. அதனால எங்கள் கட்சியை சேர்ந்த சீனியர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க கூட அது மாதிரி நின்னாங்க, காசு கொடுக்காம. இதுவரை கடவுள் புண்ணியத்தில் உங்களாட்ட நண்பர்களோட ஒத்துழைப்போட காசு கொடுக்காம ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னும் முந்தா கூட உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு வேணும், உங்களோட ஐடியாஸ் எனக்கு வேணும், உங்களோட சஜஷன்ஸ் எனக்கு வேணும். Because எனக்கு அசம்பிளின்றது easy, I have experience. But பாராளுமன்றத்தில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. முதல் முதலாக நான் பாராளுமன்ற உறுப்பினர் உங்களாலாக உருவாக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக பாராளுமன்றத்தில் நம்ம எஸ்கேஎம்எம் சார்பில் கொடுத்த அத்தனை கோரிக்கைகளும் எனக்கு கிடைச்ச வாய்ப்பெல்லாம் நிச்சயமாக ஒரு வாட்டி இல்லை, என்னைக்கு எப்பெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் கூட மோடி வர கவனத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போவேன். ஏன்னா இதில் பெரிய ஒரு நம்மளுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்க பெரிய வாய்ப்பு என்னன்னா, நான் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அத்தனை எதிர்கட்சி தலைவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இன்னைக்கு நம்ம இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கடைசி வரை நான் எதிர்கட்சி தலைவராக பொறுப்பேற்கிறேன் சொல்லவில்லை. நீங்க யாருக்கு சீனியர்ஸ் நீங்க இருங்க, நான் பின்னால் உங்களோட இருக்கிறேன்னு சொன்னாங்க. அனைத்து நம்ம இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாமே ஒற்றை குரலாக இல்லை, நீங்க எதிர்கட்சி தலைவராக நீங்களே இருக்கணுன்ற ஒரு அவர் மேல ப்ரெஷர் கொண்டு வந்து பிறகுதான் he accepted. So அதனால அவரை அக்செப்ட் பண்ண உடனே முதல்ல எங்க கட்சியோட மீட்டிங் சிபிபி சொல்லுவோம், காங்கிரஸ் பார்லிமெண்டரி பார்ட்டின்றது எங்களுக்கு. Because அந்த இது நம்ம இங்கே தமிழ்நாட்டில் சிஎல்பி வேணும், அங்கே சிபிபி வேணும். அந்த மீட்டிங்கில் பேசும்போது அது வெறும் எங்கள் காங்கிரஸ் உறுப்பினர் மட்டும் இருக்கும், 99 உறுப்பினர், 102 உறுப்பினர் உட்காந்துருந்தோம். அந்த அவையில் அவர் பேசும்போது அவர் எங்களுக்கெல்லாம் கொடுத்தது ஒரே, எங்களுக்கெல்லாம் கேட்டது ஒன்றே ஒன்று, நான் என்ன முடிவு எடுத்தாலும் நீங்கள் கட்டுப்படணும், நோன்னு சொல்லக்கூடாதுன்னு முதல்ல எடுத்த உடனே. அப்ப எங்க தலைவர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பெரியவர் கர்கே அவர்கள் கேட்டாங்க, நீங்க என்ன சொன்னா நாங்க ஓ சொல்லு ஓகே சொல்லணுமா? ஓ ராமா, நான் என்ன சொன்னேன் ஓகே சொல்லணும் அப்படின்னு அந்த பொறுப்பு நான் ஏற்கிறது இல்லை, பிளைண்ட் அவர். அவரு தமாஷ்காக சொன்ன வார்த்தை அவர் சீரியஸ், எஸ் நான் சொல்றதை நீங்க அக்செப்ட் பண்ணணும்.
அங்க இருக்கிற சீனியர்ஸ் எல்லாம் ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க, என்னடா ஒரு எங்களோட கட்சியோட தலைவர் சொல்லும் போது இவர் இந்த வார்த்தை சொல்றாரு அப்படின்னு யோசிக்கும் போது அப்ப சொன்னார், நான் எதுக்கும் அஞ்ச மாட்டேன் உங்களுக்கு தெரியும், நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன் உங்களுக்கு தெரியும், நான் எதிரும் எதுவுமே ஆசிக்க மாட்டேன். ஏன்னா அந்த பரம்பரை அப்படிதான். அருமையான வாய்ப்பு, 2 தடவை வாய்ப்பு இருக்கும்போது அண்ணன் சோனியா காந்தி பிரதமர் பதவியே துச்சமா வானான்னு சொன்னாங்க. அவரோட பரம்பரை அந்த பிளட் அவருக்கு, அவர் அதை துணிச்ச சொன்னார், நான் எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன், எனக்கு எதுவுமே தேவையில்லை, மக்களாக நான் பணி செய்யணும்னு வந்திருக்கிறேன், என் கட்சிக்கு நான் பண்றேன், என்னோட பாராளுமன்றத்தை என்னோட தொகுதிக்கு உட்பட்டு நான் பண்ண தயார். இன்னைக்கு நான் எதிர்கட்சியை நான் உட்கார்ந்த பிறகு இந்த நாட்டில் இருக்கிற 140 கோடி மக்களுக்கு நான் பிரதிநிதியாக இருக்கணும், அதுக்கு நான் குரல் கொடுக்கணும். அது சிலது நல்லதுன்னு செய்யலாம், சிலது கெடுதலும் செய்யும், நடக்க முடியும், அப்படி நீங்க அக்செப்ட் பண்ண முடியுமான்னு. அப்போ உடனடியாக எங்க சீனியர் கேட்டாங்க, எந்த மாதிரி ஒரு நான் ஒரு இடத்துல குரல் கொடுப்போம், நம்ம தூக்கி வெளியில போடுவாங்க, அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு பேசுற வாய்ப்பு ஒரு 10 பேர் இருக்கும், இந்தியா கூட்டணியோட ஒரு 10 லீடர்கள் இருக்கும். அன்னைக்கு முழுக்க அந்த வாய்ப்பு போயிடும். அந்த வாய்ப்பு போன பிறகு அந்த சப்ஜெக்ட் பூரா பாஸ் ஆயிடும். திரும்ப அடுத்த முறையும் நாங்கள் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி சிக்கல் இருக்கு, என்ன பண்ணுவீங்கன்னு ஒட்டுமுறை எல்லாரும் சொன்னாங்க, நீங்க பேசுறது 140 கோடி மக்களோட பிரதிநிதியா நீங்க குரல் கொடுக்குறீங்க, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் நாங்க அக்செப்ட் பண்றோம் சொன்ன பிறகு அவர் இந்த பதவி ஏற்றிருக்காரு. அந்த பதவி ஏற்றின பிறகு முதல்ல ஸ்பீச்லயே அவரு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம், 1.5 ஹவர்ஸ், எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் பொறுமையாக நிதானமா ஒன்னொன்னுமே ஆதாரத்தோடு ப்ரூவ் பண்ணார். இந்த ஆதாரத்துக்கு பதில் சொல்லும் போது பிரதமருக்கு சொல்ல
ஐக்கிய விவசாயிகள் முன்னுடைய கிருஷ்ணகிரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். வணக்கம். இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கோபிநாத் அவர்களை சந்தித்து மனு கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வு டெல்லியிலே போராடிய 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து உலகையே உலுக்கிய உழவர் போராட்டம் கிட்டத்தட்ட 384 நாள், அதாவது 2020ஆம் ஆண்டு நவம்பர் 26இல் தொடங்கி 2021 டிசம்பர் 11 வரை 384 போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டம் வெயில், மழை, பனி என்று பாராமல் அனைத்து விவசாய சங்கங்களும் ஒருங்கிணைந்து அந்த போராட்டத்தை நடத்தப்பட்டது. அந்த போராட்டத்தில் 236 உயிர்கள் தியாகம் செய்யப்பட்டிருக்கு. அந்த போராட்டத்தின் விளைவாக கடந்த 2021 டிசம்பர் 9ஆம் தேதி ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. 12 கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக அன்றைக்கு மோடி அரசாங்கம் வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை அந்த ஒப்பந்தம் போடப்பட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே மீண்டும் மத்தியிலே மோடி தலைமையில் ஒரு ஆட்சி அமர்ந்திருக்கிறது. இந்த மோடி ஆட்சியை வலியுறுத்தி கடந்த முறை ஒப்பந்தம் போடப்பட்ட அந்த 12 வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த மாதம் 10ஆம் தேதி டெல்லியிலே 60க்கும் மேற்பட்ட அனைத்து விவசாய சங்கங்களும் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை மீண்டும் கையில் எடுப்பது முதல் முறையாக இந்தியா முழுவதும் இந்திய கூட்டணி சார்பாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து இந்த கோரிக்கையை மனுவை கொடுத்து வருகிற 22ஆம் தேதி நடைபெறுகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் இந்த விவசாயிகளுடைய கோரிக்கையை வலியுறுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் தோழர் லகுமையா அவருடைய தலைமையில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய சிபிஎம் விவசாய சங்கம் பிரகாஷ் மாவட்ட செயலாளர் அவர்கள் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய சங்கங்களும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த கோரிக்கை மனுவை முதல் முறையாக நாங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறோம்.